Hello friends, welcome back to channel. நம்ம பிரேசியர் வீடியோ நம்ம சேனலில் போட்டது தாங்க. ஆர்டர் மேலே ஆர்டர் வந்துட்டே இருந்துச்சு. ஸோ டிஸ்பேச் பண்ணுறதுக்கே டைம் இல்லை. இருக்கிற டைமில் ரொம்ப ஃபாஸ்ட்டாக டிஸ்பேச் பண்ணி கஸ்டமருக்கு அனுப்பிச்சாச்சு. சரி ஓகே, இந்த டிஸ்பேச் ஆச்சும் உங்கள் முன்னாடி வந்து பண்ணுவோம்னு சொல்லிட்டு தான் வந்து நம்ம வீடியோ வந்து இப்போது எடுத்துகிட்டு இருக்கோம். ஸோ இன்னைக்கு வந்து கஸ்டமருக்கு வந்து சிக்ஸ் பிரேசியர் வந்து டிஸ்பேச் பண்ண போகிறோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா any six pieces just five ninety free shipping all over India நம்ம ப்ரொவைட் பண்ணிருக்கோம். ஃபேப்ரிக் வந்து சாஃப்ட் காட்டன், டபுள் லேயர் தான். ஸோ நீங்கள் வந்து குவாலிட்டி சூப்பராக இருக்குமா இல்லை சிங்கிள் லேயராக இருக்குமான்னு சொல்லிட்டு நீங்கள் யோசிக்கவே வேண்டாம். ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப பர்ஃபெக்டாகவும் இருக்கும். இதில் சைஸஸ் என்னென்ன பார்த்தீங்கன்னா செவன்ட்டி ஃபைவ்லேருந்து ஹண்ட்ரட் சென்டிமீட்டர் வரை அவைலபிள் இருக்குது. சாரி, செவன்ட்டி ஃபைவ்ல செவன்ட்டிலேருந்தே உங்களுக்கு அவைலபிள் இருக்குது. நான் இது இப்போ ஒன்று மட்டும் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஏன்னா ஆல்ரெடி நம்ம போட்ட வீடியோலேயே வந்து நான் ஃபுல்லாக கிளியராக நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். இங்கே பாருங்க, இது பார்த்தீங்கன்னா பிரிண்டபிள் தான், பிரிண்ட் டைப் தான் இருக்குது. அதேமாரி வந்து ரெண்டு லேயரில் இருக்கும், டபுள் லேயர் தான். இங்கே ஒரு கிளாத், இங்கே ஒரு கிளாத், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ரொம்ப சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்க, இந்த மாதிரி தான் இருக்கும். பேக் சைடு வந்து ஹூக் கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் இதை வச்சு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். அதேமாரி ரோப் பார்த்தீங்கனாலும் உங்களுக்கு நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும், எலாஸ்டிக் தான். ஸோ நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா எனி சிக்ஸ் கலர்ஸ் நாங்களே ரேண்டமாக ஷேர் பண்ணிடுவோம். வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தெரியிற நம்மளோட நம்பர் கான்டாக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நம்ம கிட்ட இது மட்டும் இல்லைங்க, நைட்டி ஸ்லிப்ஸ் இருக்குது. அது அதுலேயே வந்து டூ டைப்ஸ் இருக்குது, ப்ரா டைப்பும் இருக்குது, பிளைன் நைட்டி ஸ்லிப்பும் இருக்குது. ஸோ உங்களுக்கு வேணும்னா நீங்களும் புக் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம இன்னைக்கு கஸ்டமருக்கு டிஸ்பேச் பண்ண போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இதுதான் வந்து நம்ம இன்னைக்கு டிஸ்பேச் பண்ண போகிறோம். ஸோ அதுக்காக கொரியர் கவர் எடுத்துக்கோங்க. சாரி, எடுத்துக்கிறேன். One two three four five six, மொத்தமாக ஆறு பிரேசியர் வந்து நம்ம இன்னைக்கு டிஸ்பேச் பண்ண போகிறோம். ஸோ உங்களுக்கும் வேணும்னா நீங்களும் எங்களுக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்க, நாங்கள் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் ஷேர் பண்ணுறோம். நெக்ஸ்ட் அட்ரஸ் ஸ்லிப் வச்சிடலாம். விஜயலட்சுமி அவங்களுக்கு தான் நம்ம பண்ணுறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா பிரிண்டபிள் ப்ரா தான், ப்ரீமியம் குவாலிட்டி, சூப்பராக இருக்கும், ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஃபேப்ரிக் வந்து சாஃப்ட் காட்டன். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.